உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பு நேர்களே, நான் உங்கள் அதர்வ வேத ஆச்சாரியார். நேர்களே, இந்த பதிவில் ஒரு முக்கியமான தகவல் தான். என்ன அப்படின்னா, சனி கிரகம் வக்கரம் அடைகிறது. இப்போ சனி கிரகம் வக்கரம் அடைஞ்சால் பொதுவாக அனைத்து தரப்பினருக்கும் நல்லதல்ல, நாட்டுக்கே நல்லதல்ல. முன்னெச்சரிக்கை பதிவாக இந்த பதிவு இருக்கு. 12 ராசிக்கும் நல்ல அல்ல, உலக மக்களுக்கும் நல்ல அல்ல. இந்த வக்கிரம் எவ்வளோ நாளைக்கு இருக்கும் அப்படின்னு சொன்னால், ஒரு 50 நாளைக்கு இருக்கும். 48 நாள் முன்ன ஒரு நாள் பின்ன ஒரு நாள் கணக்கு வச்சா கூட 50 நாளைக்கு இந்த சனியின் வக்ரம் இருக்கும். வக்ரம்னா என்ன? இப்போ நாம் முன்னாடி போய்கிட்டே இருக்கோம், திடீர்னு நின்று பேக்லேயே ரிட்டர்ன் வந்தது மாதிரி, அதுதான் வக்ரம். நாம் முன்னாடி போகும்போது இருந்த ஸ்பீடு வரும்போது இருக்காது. ரிட்டன் பேக் சைடில் கால் எடுத்து வச்சு வர்றோம்னா மெதுவாக தான் வர முடியும். அந்த மாதிரி இந்த வக்ர காலத்தில் சனி பகவானுடைய அந்த ரிட்டன் நகர்வு பின்னோக்கி செல்வது மெதுவாக இருக்கும். அதனால தான் திரும்ப மூவ் ஆகிறதுக்கு 50 நாள் ஆகும். சரி, இப்போ பின் நோக்கி செல்லுகின்ற இந்த சனி கிரகத்தை அதோடைய தாக்கத்தை செவ்வாய்ங்கிற இந்த பிளானட் தடுக்குது. அது அவ்வளவு நல்லதில்லை இந்த பூமிக்கு. நல்லா புரிஞ்சுக்குங்க. 12 ராசிக்கும் சொல்கிறேன். இந்த வக்ரகாலம் இந்த 50 நாட்களில் என்ன நடக்கும் அப்படின்னா, அடிதடி கலாட்டா நடந்து கோர்ட்டு கேஸு போலீஸ் ஸ்டேஷன் போகக்கூடிய வாய்ப்பு. 12 ராசிக்கும் சொல்கிறேன், மேசம் தொடங்கி மீனம் வரைக்கும் சொல்கிறேன். மைண்டில் வச்சுக்கோங்க. இது ஒன்று. சரி, இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நீங்கள் கடந்துட்டீங்க அப்படின்னா, பெரியவர்கள் வீட்டில் இருக்கிற குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், அண்ணன் தம்பி, பெரியப்பா பெரியம்மா, இந்த மாதிரி அவங்களால தொந்தரவு உண்டாகி அடிதடி சண்டையாகும் நிச்சயம்.
பயணங்கள் செய்யும்போது திடீர் ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு. இதெல்லாம் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். குழந்தைங்க ஆறுகளில் தண்ணீர் கம்மாய்கள் அந்த மாதிரி குளங்களில் குளிக்கும்போது கவனமாக இருக்கணும். தண்ணியில் பிளானட் உள்ளே இழுத்துட்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. என்ன சாமிஜி இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னா, இந்த 50 நாள் மக்களுக்கே நாட்டுக்கே நல்லதில்லை. அப்போது உங்களுக்கு எப்படி இருக்கணும்? வம்பு சண்டை, கணவன் மனைவி விட்டு கொடுத்து போகணும். சரி, இது இல்லை அப்படின்னா அடுத்தது என்ன நடக்கும்? நிச்சயமாக கொடுக்கல் வாங்கல், விசாரணை, கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய சூழ்நிலை, இதெல்லாம் உண்டாகுது. இந்த வக்ர காலத்தில் மேசத்துக்கும் மீனத்துக்கும், மேசம் டு மீனம் வரைக்கும் 12 ராசிக்காராளுக்கும் சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் சின்ன சின்ன தொந்தரவுகள் வரப்போகுது. அதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஆபத்து காலம்தான் இந்த 50 நாளும். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஹெல்த் மோசமாக இருக்கிறவங்க ஹெல்த்தை பாதுகாத்துக்கணும். கண்ட நேரத்தில், அதாவது ஹெல்த்து சரியில்லாதவங்க என்ன பண்ணணும், கரெக்டாக அந்த நேரத்துக்கு உண்டான அந்த உணவு முறைகளை மாற்றி அமைச்சுக்கிட்டு சாப்பிடணும். காரமெல்லாம் இல்லாமல் சாப்பிடணும். நேரம் தவறி செய்யவே கூடாது. அது வந்து நமக்கு தொந்தரவை தந்துடும். சொல்கிறோம் இல்லையா, இப்போ கிரகண நேரத்தில் நீ கவனமாக இரு, உணவுப் பொருட்கள் கெட்டு போயிடும், அதனால் பார்த்து அந்த நேரத்தில் எல்லாம் சாப்பிடாதேன்னு நம்ம சொல்லுவோம். இதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கிடணும். எதுக்காக அதை சொல்கிறேன் அப்படின்னா, ஆஹா ஓஹோன்னு சொல்கிறதுக்கெல்லாம் வேலையே இல்லை. நாட்டு மக்களில் அங்கங்கே போராட்டம், கொத்து கொத்தா சாகிறது, விபத்துக்கள் அதிகமாக நடக்கிறது, தீப்பிடிச்சி எரியிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த 50 நாளையில் பெருசாக நடக்கும். தண்ணி பொங்கி வர்றது, சுனாமி, அவ்வளவு பெரிய சங்கடம் காத்திருக்கு. நாட்டு மக்களுக்கே நல்லதில்லை, நாட்டுக்கே நல்லது. ஏன் சொல்லப்போனால் இந்த பூமிக்கு நல்லதில்லை. அது ஏன்னு நான் முதல்ல சொல்லிட்டேன். பின்னோக்கி நகர்கின்ற அந்த சனி வக்ரம் அப்போது இந்த செவ்வாய்ங்கிற அந்த பிளானட் தடுக்குது. அந்த கதிர்வீச்சு முழுமையாக அங்கே விழுகுது. செவ்வாய்னாலே பூமி. இந்த பூமிக்கு அவ்வளவு நல்லதில்லை. நெருப்பு, கங்கு, இப்படி சொல்லலாம். அதீத உஷ்ணம் செவ்வாய்னாலே அதான். அப்போது பூமி சம்பந்தப்பட்ட நிலநடுக்கங்கள், இந்த மாதிரியான சங்கடங்கள்லாம் உண்டு. ஏதாவது ஒரு இடத்துல எங்கேயோ பெருசாக பாதிக்கும். அப்படி இருக்கும்போது 12 ராசியில் நீ பெரியவன் நான் சின்னவங்கிறதுக்கெல்லாம் வேலை இல்லை. மொத்த 12 ராசிக்குமே ஆபத்து தான். கவனமாக இருக்கணும். எது எதில் கவனமாக இருக்கணும்? தொழிலுக்குள்ளே கூட்டு போட்டு பார்ட்னர்கள் வேலை செய்கிறீங்க அப்படின்னா சண்டை போட்டுருவீங்க, கவனம். முதலீடு செய்யும்போது கவனம். ஏன்னா அதில் காணாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, திருமண விஷயங்களில் பார்த்தவொன்னே அழகாக இருக்குது அப்படின்னு முடிவெடுக்கக்கூடாது. நல்லா இல்லை, 50 நாள் கடந்து போயிடணும், வக்கரம் முடியணும். அது அந்த வக்கர காலத்தில் இந்த மாதிரியான முடிவுகளை எடுக்கிறதே தப்பு. பார்ப்பதெல்லாம் அழகாக இருக்கும், பழகி பார்த்தா தான் தெரியும். அந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. உலகத்துக்கே ஆபத்து இருக்குதுன்னா வீட்டுக்குள்ளே அப்படி இருக்கிறதுனால பிள்ளைங்க விஷயம், தொழில் விஷயம், வியாபாரத்துக்காக வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, பயணங்கள் செல்வது, இதெல்லாம் நிறைய யோசித்து செய்யணும். இல்லைன்னா அந்த 50 நாள் கடத்தி விட்டுரும். மொத்தத்தில் இந்த வக்ர காலத்தில் பூமிக்கு நல்லதல்ல, 12 ராசிக்கும் நல்லதல்ல, 27 நட்சத்திரத்துக்கும் நல்லல்ல. ஆபத்து ஆபத்து ஆபத்து. ஜென்ரலாக சொல்லணும்னா ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் அவர் நல்லா இருக்கார், இவர் நல்லா இருக்கார், எவர் நல்லா இருந்தாலும் பூமி நல்லா இல்லை. இந்த நேரம் நல்லா இல்லைன்னா நீங்கள் கவனமாக தான் போகணும். உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் நேரம் நல்லா இல்லை, ஆப்போசிட்டில் வர்றவனுக்கும் நேரம் நல்லா இல்லை. அப்போ வார்த்தைகள் எப்படி இருக்கும்? என்னடா அப்படின்னா நீ சொல்கிற என்னடா அப்படிம்பா. இப்படி இருக்கிற காலத்தில் நாம் என்ன பண்ணணும்? அமைதியாக போயிடணும். இந்த 50 நாளையில் அமைதியாக கடந்து செல்லணும். வாய் கொடுக்கக்கூடாது. நாம் பேசாமல் இருந்தால் ஆப்போசிட்டில் இருக்கிற வாய் கொடுப்பான். ஏன்னா அவன் நேரம் கெட்டு தான் கிடக்கு. அப்படி இருக்கிறதுனால கவனமாக இருக்க வேண்டிய நாட்களாக இருக்கிறது. அந்த 50 நாளும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. கவனமாக இருந்தால் போதும். அமைதியாக இருங்க. வீட்டுக்குள்ளே பிரச்சனை வருதா அமைதியாக போயிடுங்க. தொழிலுக்குள்ளே பிரச்சனையாக போகுதா பார்க்கலாம்ப்பா, ஒரு 2 மாதம் பொறு, அப்போ என்னென்னு பேசிக்கிடுவோம் அப்படின்னா அதை கடத்திட்டிங்கன்னா அந்த பிரச்சனையே வராது.
வியாபாரத்தில் நீங்கள் பொருளை கொடுத்துட்டு பணத்துக்காக வெயிட் பண்ணலாம். நீங்கள் இப்போவே கொடுப்பா எனக்கு பொருள் அடுத்து வாங்கணும் அப்படின்னா வாய்ப்பே இல்லை. அப்போ என்ன பண்ணணும்? சரிப்பா சரி பார்த்து பண்ணிக்க, இடையில கிடைக்க கிடைக்க கொடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்து அப்படி கடந்து போகணும். அந்த 50 நாளைக்கு இப்படி தான் கடந்து. அரசியல்வாதி பேசும்போது மைக்கை பிடிச்சிட்டா நம்ம வாட்டுக்கு பேசக்கூடாது. ஆப்போசிட்டில் இருக்கிறவன் என்னடா அப்படி பேசுகிறேன்னு கேட்டுவான். எவ்வளோ பெரிய தலைவனாக இருந்தாலும் சரி, நல்லா இல்லை. நல்லது செய்கிற தலைவனுக்கும் நல்லா இல்லை, நல்லதே செய்யாத தலைவனுக்கும் நல்லா இல்லை. மொத்தத்தில் வக்ர பயிற்சி நல்லாவே இல்லை. என்னடா அப்படி சொல்கிறீங்களே சாமி, என்ன இப்படி சொல்லிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு நினைக்க வேண்டாம். நல்ல காற்று இல்லாத போது நல்ல சிந்தனையே வராது. அதனால் கவனமாக இருங்க. பயணத்தில் கவனமாக இருங்க, வீட்டுக்குள்ளே கவனமாக இருங்க, நட்புகளில் கவனமாக இருங்க, தொழிலையும் கவனம், மொத்தத்தில் கவனமாக இருங்க. அவ்வளவு நல்லா இல்லை. பேசப்போனால் வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு. கோர்ட்டு கேஸுக்கு போகிறதெல்லாம் தப்புங்க. பார்த்தீங்களா என்ன நடக்குதுன்னு? காவை காக்கிறவங்க கூட்டிகிட்டு போய் அடித்து கொள்கிறாங்க. யோசிச்சு பாருங்க. காலம் தலைகீழாக இருக்குது. அதனால் நாம் அமைதியாக போகணும். இப்போ நேரம் நல்லா இல்லை. இந்த வக்கிரம் 50 நாளைக்கு கவனமாக இருங்க. எல்லா ராசிக்கும் கவனமாக இருங்க. 50 நாளை கடந்ததுக்கப்புறம் உங்களுக்கான பலாபலன் தனிப்பட்ட முறையில் வருது. பாருங்கள், சொல்கிறேன், அதுபடி செய்யுங்க. லைஃப்பில் செட்டில் ஆகுங்க. ஓகே, நன்றி.